உண்மை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக லட்சுமி நாராயணா காந்தத்தால் அந்த சூரியன் உருவானது. அதே சமயத்தில் உயிரணு தோன்றப்படும் போது துடிப்பின் நிலையில் ஏற்படும் வெப்பமாகும் போது ஈர்க்கும் காந்தம் வருகின்றது. அதனால்தான் விஷ்ணுவின் மனைவி லட்சுமி என்றும் அங்கே லட்சுமி காந்தத்தின் உணர்வு கொண்டு உலகை சிருஷ்டிக்கும் அந்த நாராயணனாக அது வளர்த்தது. ஆக இந்த விஷயத்தின் தன்மை ஆனால் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு நாராயணன் உலகை ரட்சிக்கிறான் என்று. ஆதிசேஷன் என்பது விஷத்தின் தன்மை பெற்றது. ஆக அந்த விஷத்தின் இயக்க வரும்போது ஆண்பாலாக கொண்டு வருகின்றன. அதன் எதன் உணர்வின் தன்மை விஷத்தின் தாக்கப்பட்டு ஒரு உணர்வின் தன்மை அதனுடன் கலந்து அதை இயக்குகின்றதோ அதே போலதான் இந்த சூரியன் தன்மைகள் விஷத்தால் தான் அது இயக்கப்படுகின்றது என்ற நிலை இங்கே காட்டப்படுகின்றது. இதுதான் யாசகர். அதாவது மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று இங்கே தெளிவாக கூறப்படுகின்றது. நமது பூமி விஷத்தின் தன்மையால் தாக்கப்பட்டு அதன் உணர்வின் தன்மை தான் சுழற்சியின் தன்மையாகி இதை அதனுடைய இயக்கமாக எப்படி இயக்குகிறது என்ற நிலையில் இங்கே மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தார். ஒரு விஷத்தின் தன்மையால் ஏற்படும் அந்த இயக்கம்தான் இந்த பூமியின் சுழற்சியின் தன்மை என்ற நிலையில் இங்கே தெளிவாக கூறுகின்றார். ஆக மத்தாக வைத்திருந்த பாம்புடைய நிலை கயிறை வைத்து இந்த பூமியை சுழற்ற செய்ததாக இங்கே கூறுகின்றார். ஏனென்றால் இந்த மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை வைத்து பாற்கடல் என்றால் வான்வீதியிலே இந்த உணர்வின் சுழற்சியாகி கவர்ந்தது, அது உருவானது. எதன் எதன் உணர்வு சேர்த்ததோ எது எது விழுங்கியதோ அதற்கு தக்கவாறு அந்த உடல்கள் அமைந்ததென்று அவன் சொல்றான். இவங்க என்ன செய்யறாங்க, அந்த மகான் கூறிய உணர்வையே இங்கே பாற்கடல் என்பதை இங்கே கடல்ல கொண்டு போய் அது அந்த மேரு என்ற ஒரு மலையை வைத்து கடல்ல வச்சு கடையை போனாங்க. அந்த கடைவதற்கு முன்னாடி இது கயிறு தேவை என்று பார்த்தாங்க. அதை சப்ப இறந்து பாம்பு யாகங்களை செய்து ஒவ்வொன்றையும் வரவழைக்கின்றார்கள். அதை வரவழைத்து என்ன செய்றாங்க, அது முடிகளை அம்மாடான்னு தகைக்கின்றது. அப்பதான் ஆமை வந்து ஆமை மேல் அதை வைத்த உடனே நீருக்குள் முங்காது இருக்கின்றது. அதன் வழியிலே இப்படி கடைந்தது என்று இவர்கள் தவறான திசைகளை காட்டிவிட்டார். அணுவால் சேர்க்கப்பட்டு மேரு என்ற மலையை நமது பூமியை காட்டுகின்றன. அதை நாம் திசை திருப்பி இவங்கள் இசத்து கொண்டாடுறோம். ஆக இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக ஞானிகள் கூறிய உணர்வுகளை அவரவர்களுக்கு தக்கவாறு திசையில் திருப்பி இந்த உலகை நாம் எப்படியோ திசை மாற்றிவிட்டார். ஆக திசை மாறிய நிலையில்தான் நாம் இன்று நம்முடைய வாழ்க்கையை அமைக்கின்றவை தவிர ஞானிகள் கூறிய நிலையில் சிறிது கூட நம்ம தொட்டு பார்க்க முடியாத மாதிரி தடைப்படுத்தி விட்டது. அதனால்தான் நாம் இன்று உங்களுக்கு இந்த உண்மையின் உணர்வின் அணுக்களை உங்களுக்குள் பதிவாக்கி இதன் உணர்வின் தன்மையை நாம் பெறச் செய்வதற்கு இதுவரையில் நாம் இந்நேரம் வந்து உபதேசித்ததை நாம் இப்போது நான் இந்நேரம் உபதேசித்த ஆதிசக்தி என்ற நிலைகளை இன்றைக்கு பார்ப்போமா தியானத்துல இந்நேரம் உபதேசிச்சிருக்கிறோம். பதிவு நினைவு கொண்டாங்க. வான்வீதியை நோக்கி நீங்க தியானத்தை செலுத்துங்க. அதுல இருந்து நீங்க எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? எனக்கு ஒரு நாள் சொல்ல என்ன உதவி கொடுத்தாரு. உங்களுக்கு படிச்சா என்ன செய்வீங்க? வாங்கிடுங்க, நம்மளுக்கு திருப்பி கொடுப்பீங்க. சாமியார் என்னமோ சொல்லிவிட்டு நம்மளை உதைக்கிறாரு. உதைக்க முடியுமா? இப்ப நாம திடீர்னு நினைக்கிறாங்க ஒருத்தர், ஐயோ கஷ்டம் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்னு அலறாங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், போய் அவனுக்கு கஷ்டம் இல்லை ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொன்னோம்னா என்ன சாமி இப்படி போய்க்கிறான்னு சொன்னா, நீங்க உங்ககிட்ட அந்த மாதிரி சொன்னா என்ன செய்வீங்க? இந்த அழுத்தத்தை உண்டு கொடுத்தோன்னா அது என்ன செய்யுது? சரி இதோட போனது அப்படிங்கிறத நினைச்சா பரவாயில்ல. ஒரு அம்மாவுக்கு என்ன செய்யுதுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த அம்மா கோயம்புத்தூர் இருந்தா வந்தது. குடும்பத்தில் எல்லாம் சொத்தும் போச்சுங்க. இந்த வீட்டை கூட வச்சுக்கிட்டு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. எப்படியாவது அந்த சொத்து வந்துச்சுன்னா நான் என் பழைச்சு விடுவேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி செய்யமா அப்படின்னு. அப்ப அவங்களுடைய கஷ்டமும் அவங்களுடைய நிலையும் பார்த்து சரி இந்த மாதிரி செய்து வாங்க கிடைச்சிருமா அப்படின்னு. அது சொத்தை வச்சுக்கிட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது கொடுக்கவே மாட்டேங்கன்னா நீ இந்த மாதிரி செய்ய கொடுக்கவே மாட்டேன்னு விட்டுருமா, உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இதை திருப்பி பாருங்க உங்களுக்கு கிடைக்குங்க. எங்கெங்க எங்கெங்கன்னு சொன்னது அப்புறம் அந்த கோபமா சொல்லி உங்களுக்கு கிடைக்குமா, நீங்க இந்த மாதிரி செய்யுங்கன்னு அழுத்தமா சொல்லி நீங்க அடுத்தாப்படி எனக்கு நல்ல செய்யணும் அப்படிங்களா சரின்னு சொல்லிட்டு இத்தனையும் செய்து அது கிடைச்சது. வீடு அவங்களுக்கு பொறுப்புல கிடைச்சது. கிடைச்ச உடனே என்ன செய்தாங்க, கேஸுக்கும் பணம் இல்லைன்னாங்க. அது எப்படியோ கேஸ் இவங்க பக்கம் ஜெயிச்சு வந்தாச்சு. கேஸு ஜெயிச்சு வந்து கடை வந்தோடனே இன்னைக்கு பழப்புக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இதெல்லாம் ஜெயிச்சு வந்தாச்சு, சந்தோஷமா செய்தாங்க. அப்போது விட்டாங்களான்னு இல்லை, உடலைங்க. இதெல்லாம் கடை வந்தாச்சு, ஏதாவது தொழில் நாட்டி படுங்கன்னா பணம் இல்லைங்களே அப்படின்னு. இதுக்கு நான் என்ன செய்யறதுங்க? அப்புறம் திரும்ப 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 அந்த கஷ்டத்தையே எண்ணி அழுகுதுங்க. எல்லாம் வந்துச்சு, இன்னைக்கு வந்தாலும் கூட இன்னைக்கு தொழில் செய்து என்ன நடக்குன்னு தெரியல, இந்த வீட்டை தான் மீண்டும் ஏதாவது ஒண்ணு செய்தா வாங்கணும் அப்படிங்கிறது. நீங்க முதல்ல கடன் வாங்கி இந்த பக்கம் போச்சுல்ல, அதே மாதிரி இது ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் விரும்புங்க, அதுக்கு உண்டான நீ நினைக்கணும், எங்கெங்கே நடக்க போகுது அப்படிங்கிறது. இதுக்கு என்ன செய்வது? முதல்ல உனக்கு எப்படிமா கிடைச்சது இந்த வீடு அப்படின்னா அதன்படி இதுவும் வரும் இல்லை அப்படின்னு வருங்க. இன்னைக்கு பொழப்புக்கு சொல்லுங்க என்ன பண்றதுன்னு. ஏன்னா இதை எடுத்து விட்டு போட்டு இதைத்தான் பேசிக்கிட்டே இருக்கும். நடந்த நிகழ்ச்சிங்க. அப்புறம் நான் கோபம் வந்துச்சு, ஏம்மா இதன்படி நீங்க செய்யறதுக்கு இல்லாதபடி இந்த தரித்திரத்தில் விட்டுமா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன. எங்கெங்கே என் தரித்திரம் விட்டு போன மீண்டும் அதை எப்படி சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு தரித்திரத்தை நீ சீப்போ அப்படிங்கிற. அப்போ நீ என்னை சாமி சொல்லிட்டான்னு எனக்கு இங்க வந்தாலும் கூட என்னை சாமி இப்படி கோவிச்சு பேசுறாரு பாரு. அவன் உணர்வு தான் நினைக்குது, தரித்திரமே சீப்போ எனக்கு நீ நல்ல காலம் வரட்டு. இந்த வாக்கு அந்த தீமை என்ன உணர்வு மாத்துறதுக்கு இப்படி சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. கோன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு. என் கஷ்டகாலம் பாருங்க, சாமி கூட என்னை கோபமா பேசுறது. நான் எதை சொல்றேங்க அந்த அர்த்தம் கூட புரிஞ்சு அதனுடைய உணர்வுலையும் நிற்கிறது. நடந்த நிகழ்ச்சி.
அப்புறம் எது போனவன என்ன ஆகி போச்சு, சாமி போச்சு சொல்லிட்டாரா, இந்த அழுதிட்டே போச்சு. என்னுடைய அழுத்தங்கள் இதானாலும் எப்படி இந்த வாக்கு அங்க நிறைவேறும். வந்தவன ஒருத்தர் சமயத்துல வட்டி இல்லாம காசு கொடுக்குறோன்னு சொன்னாருங்க. நான் கடை வச்சேங்க, ஏதோ ஓரளவுக்கு ரெண்டாவது தரம் எனக்கு வந்துருச்சு, என்னை நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு. அன்னைக்கு நான் சொன்னேன், அன்னைக்கு தான் விளக்கத்தை சொல்றேன், உன் தரித்திரத்தை தான் போச்சுன்னு நீ கோவிச்சு போயிட்டியாமா அப்படின்னு. என்ன பண்றதுங்க, தரித்திர நேரம் எதையுமே நல்லா கேட்க முடியும். இப்ப தரித்திரம் போயாச்சு, இப்ப வந்தாச்சு, கடையில் நல்ல வியாபாரம் ஆகுங்க, வியாபாரம் ஆகுது, எப்போ என் கஷ்டத்தெல்லாம் நிவர்த்தி ஆகிடுச்சு அப்படின்னு. அப்ப நீங்க என்ன செய்ய, இந்த தரித்திரத்தை தான் எழுதிட்டு இருந்தீங்களோ அந்த தரித்திரம் போகும்னு சொன்னோன்னு உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். கோச்சிட்டு ஒன்றும் சொல்லாம கூட போயிடுச்சு. போய் அந்த இதுகள் நடந்த ஒரு பாடு தான் தெரியும். இதை மறைமுகமா சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு இருக்கும். என் குருநாதர் என்ன செய்தாரு, என்னை வந்து தை பொங்கல் அன்னைக்கு தண்டபாணி தான் கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான், அழுகிறாங்க, அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த சாமி அம்மாவை நம்மளை ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கணும், இவங்க அம்மாவை அதுக்கு மேல பேசணும். பேசுறத பார்த்தோன்னா இந்த கோபமா இருக்கிறாங்க. டேய் நான் சொல்றதை கேள்றாங்க. அப்புறம் நான் மனுஷன், நீங்க கொடுத்த சக்தி முறை ஏதாவது எடுத்துட்டு போங்க, நீ ஆளை விடுங்க அப்படின்னு. ஏய் நான் விட மாட்டேன்டா அப்படிங்கிறார். அப்ப இவன் அழுதுகிட்டு இருக்கானுங்க நெய் நெய் நெய்ன்ட்டு. வீட்லயே அங்க பேசணும் தை பொங்கல். அப்ப நம்மளை பிடிச்சி எல்லாம் பேசுறாங்க. இவர் வந்து என்ன சார் இந்த சக்தி எடுறா, அதை எடுறா, இதை எடுறாங்க, சாமி என்னை ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லி, எங்கடா நான் ஒண்ணு விடுறேன்னு சொல்லி இப்படி சட்டை பிடிச்சி இருக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. போய் உங்க சக்தி நீங்க வேணா வாங்கிட்டு போயாங்க, நான் சக்தி கொடுத்தது கொடுத்ததான் வாங்க முடியாது. ஏன்னா இப்படியும் போட்டு இப்படியும் போட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே இருக்கும். விட்டா விட்டா பாடு இல்லை, உனக்கு கொடுத்தது கொடுத்தாதான், நீ அதை செய்த செய்த, நான் சொல்றதை கேட்கறீங்க, நீ வந்துதான் ஆகணும், நீ வா அப்படிங்கிறார். என்ன பண்றதுங்க? இப்படியெல்லாம் பல நேரங்கள்ல நம்மளை பல வகையிலும் மாற்றினார்கள். ஆனா அதுக்குள்ள உண்மைகள் மறந்து இருக்கக்கூடிய உண்மைகளை எப்படி தெளிவாகணும் என்னால் ஒவ்வொரு உணர்வும் நுகர்ந்து கொண்ட பின் உள்ளுக்கு என்ன செய்வது அப்படிங்கிறத இப்ப இந்த உடல் உறுப்பை காட்டுறார். அந்த மாதிரி நேரத்துல சொல்லப்படும் போது வானியல் தத்துவத்தில் மோதிய பின் அந்த உணர்வு வெடித்த பின் வெள்ளிக்கோள் அதை எடுத்துக்கொள்ளுகின்றது, கேதுக்கோள் விஷயத்தை எடுத்துக்கொள்ளுகின்றது, ராகுக்கோள் இதை எடுத்துக்கொள்ளுகின்றது அப்படிங்கிற வகையில அதே சமயத்தில் செவ்வாய்க்கோள் எப்படி எடுத்துக்கொள்கின்றது. இதே போல அது உணர்வு ஒளி அலைகள் பிரபஞ்சத்தில் பரவ போகும்போது அதனதன் சக்தி கொண்டு அதனதன் நிலைகளை எடுத்துக்கொள்கிறது. அதே போலதான் உன் உணர்வின் தன்மை உயிரில மோதி உணர்வின் தன்மை ரத்தத்தில் கலக்க போகும்போது போகுது. அப்போ உடலுக்குள் என்ன செய்யுது, பித்த சுரபியான நிலையில் பித்தத்தை கவர்ந்து கொள்கின்றது. அந்த விஷத்தன்மை பூரா அது கவர்ந்து கொள்கின்றது. அதே போல நுரையீரல் இதுகள் எல்லாம் அது அதுக்கு தக்கவர் கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் அதன் உணர்வு அந்த அணுக்கள் சுவாசித்து அதனுடைய மலங்கள் அந்த கோட்டையை கட்டுது.
எப்படி வியாழன்கோள் சனிக்கோள் இந்த நிலைகள் வருகின்றதோ இதே போல அந்த உணர்வுகள் உறுப்புகள் எப்படி மாறுகின்றது. இந்த பிரபஞ்சத்தை போல இந்த உயிர் உனக்கு சூரியமானாலும் அது நட்சத்திரம் தான். ஆக இந்த பிரபஞ்சத்தில் உயிர், அதாவது அந்த சூரியன் சூரியனானாலும் அந்த அகண்ட அண்டத்திற்கு ஒரு நட்சத்திரம் தான் அப்படின்ற இடத்துல காட்டுறான். எப்படி இந்த பிரபஞ்சம் இயக்குகின்றதோ இதே போல உன் உடல் ஒரு பிரபஞ்சம் தான். ஆக எப்படி ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் ஒவ்வொரு பிரபஞ்சமா இருக்குதோ அதன் உணர்வு வெளிப்படுவது, இதில் கழிவதை அதை எடுப்பதும் அதில் இருந்த கழிவை இப்படி எடுக்கின்றது. இதே போல மனிதன் ஒவ்வொரு மனிதன் தான் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பிரபஞ்சம், அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை அது இயற்கையில் கிரேதாயுகம், ஆனா இங்கே திரேதாயுகம். ஆக பிறருடைய உணர்வின் தன்மை தான் நுகரப்படும் போது திரேதாயுகத்தில் இந்த உணர்வின் தன்மை உணர்வின் எண்ணங்கள் எப்படி மாறுகின்றது, உணர்ச்சிகள் உடலுக்குள் எப்படி மாறுகின்றது. ஆகவே இதை போலதான் பிற மண்டலங்களிலிருந்து தனது நட்சத்திரங்கள் நாம் அந்த பால்வெளி மண்டலங்களாக மாற்றப்படும் போது இந்த உணர்வு மாற்றப்பட்டு சூரியன் தெளிவாக எடுத்துக்கொள்கின்றது. இதை போல மனிதனான நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பிறருடைய உணர்வுகளை நம் உடலுக்குள் ஆனால் அது இரத்தத்தில் கலக்கப்படும் போது ஒவ்வொரு உறுப்புகளும் அதை எப்படி தன் விஷத்தின் தன்மை பெறுகின்றது, அதனதன் உணர்வுகளை பிரித்து எடுத்துக்கொள்கின்றது. எப்படி கோள்கள் வெள்ளிக்கோள் ஒளியின் தன்மை பெறுகின்றதோ இதே போல நம் உணர்வின் அறிவின் தன்மையை நமக்குள் அறிவு ஒளி என்ற உணர்த்தும் நமது அணுக்களில் உறுப்புகளில் சிறுமூலமாகவும் அதை இயக்குகின்றது. இந்த உணர்வின் அறிவாக எடுத்து அதை எப்படி நமக்கு தெளிவாக்குகின்றது. நுரையீரலின் உணர்வு குறப்பும்போது உணர்வின் தன்மை மாற்றி அதை எப்படி தனக்குள் சுத்தமாக்கின்றது. கல்லீரல் மண்ணீர் என்ற நிறைவேறப்போது இதை பிரபஞ்சத்தை போன்ற நம் உடலுக்குள் பிரபஞ்சமாகின்றது. முதல்ல சூரியன் வளர்ச்சி ஆவதற்கு முன், ஒரு பிரபஞ்சம் ஆவதற்கு முன் எப்படி இந்த உயிரணு தோன்றி புழுவிலிருந்து மனிதனாக வர வேண்டும், ஒவ்வொரு அங்கங்கள் உணர்வுகள் உறுப்புகள் மாறி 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 இன்று ஒரு பிரபஞ்சம் என்ற நிலைகள் முழுமை அடைகின்றது. சூரியன் எப்படி நஞ்சை மலமாக மாற்றுகின்றதோ அதே போல அந்த விரச விஷத்தின் தன்மை பிரித்து நல்ல உணர்வை தனக்குள் எடுத்துக்கொள்கின்றதோ இதே போல மனிதனான ஆறாவது அறிவு தான் உணர்வின் தன்மை தான் எடுத்து எப்படி நஞ்சை பிளந்து தன் உணர்வின் தன்மை நல்ல உணர்வாக எடுத்துக்கொள்ளும் அறிவின் தன்மை பெற்றது இந்த உடல் என்ற நிலையை தெளிவாகி. ஆக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிரபஞ்சம். ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு அதன் வடிவிலே எதிர்நிலையாக்கி உணர்வின் தன்மை பொறிகளை உருவாக்கி அதற்கு தக்க உடல்களை மாற்றி வந்தது என்பதனை தெளிவாக கூறுகின்றார். இப்ப மணி என்ன ஆகுது? சரி, இப்ப நாம இன்னொரு வேலைன்னு சொன்னதே நாம சூன்ய மண்டலம் என்று சொன்னோம். இன்னொரு வேலையும் உபதேசம் பண்ணியிருக்கிறோம். இதை தொடர்ந்து நாளை காலையில எடுப்போம். அல்லது இந்த பத்து மணிக்கு மேலே இருந்தால் உபதேசம் தெரிந்து கொள்வோம். இன்னொரு வரையிலும் உபதேசத்தின் அலைகள் உங்களை சுழன்று கொண்டுள்ளது. ஆக கண் கருவிழி என்ற உணர்வு உங்களுக்குள் பதிவாயிருக்கின்றது. இதை நுகரும் தன்மை வரப்போது மீண்டும் எண்ணப்படும் போது பெற வேண்டும் என்ற உணர்வை எடுக்க போகும்போது இந்த கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் இதை கவரும் தன்மை வருகின்றது. இந்த கவர்ந்து உணர்வின் தன்மை உயிரிலே படுக்கும்போது உணர்ச்சியின் உணர்வுகள் தெரியும். முந்தி மனிதன் எண்ணத்தில் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை தெய்வங்களை வணங்கப்படும் போது அந்த எதது ரூபத்தை கண்டமோ அது அலைகளாக மாறுகின்றது. அதே தெய்வ உணர்வு எடுக்கப்படும் போது ஒரு மனிதனின் பெற்று அந்த உணர்வின் தன்மை பெற்றால் அதே மனிதன் உணர்வு வரப்பும்போது அவனுக்குள் வளர்த்து கொண்ட உணர்வு நமக்குள் ஆவியாகவும் பேயாகவும் தெய்வமாகவும் நமக்குள் எப்படி காட்சி தருகின்றது. இது மனிதனின் உடலில் விளைந்தது. ஆகவே ஞானிகளால் உருவாக்கப்பட்ட இன்று சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வின் தன்மை நாம் அறிவதற்கு முதல்ல சூரியனால் கவரப்பட்ட சூன்ய பிரதேசத்திலிருந்து இன்று சூரியன் எப்படி வளர்ந்தது என்ற நிலையை இன்று நாம் சொன்னோம் அல்லவா? இதை போல நீங்கள் சூன்ய மண்டலத்தில் ஆதியிலே எப்படி உருவானது என்று இப்ப நாம் தியானிப்போம். இப்ப அதன் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது இது அறியும் ஆற்றல் வரும். அறியவில்லை என்றால் சோர்வடைந்து விடாதீர்கள், அறிய முயற்சி எடுங்கள். நாம் ஒவ்வொரு சமயம் தெரியலே தெரியலன்னு சொல்லுவேன், தெரியலே தெரியலன்னு சொல்லுவேன், நான் தெரிய வேணும் தெரிய வேணும்னு சொல்லி நீ எண்ணி ஏறா அப்படிம்பார். அவர் சொன்னார், அவர் சொல்லுவார், என்னால் தெரிய முடியலன்னு, எனக்கு தெரியலன்னு. அப்ப தெரியல அப்படிங்கிறது இதை எடுத்துக்கிறீங்க, தெரிய வேணும்னு விரும்புவான்னு கேட்பார். தெரிய வேணும்னு தான் விரும்புறேங்க. அப்ப தெரிய வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீ எண்ணி ஜெபிச்சோம், ஏன் தெரியல, எனக்கு தெரிய வேணும் என்ற உணர்வின் தன்மை எடுக்கிறோம். ஒரு சாதாரணமா ஒரு சமையல் செய்யறோம், அது ருசியாக வேண்டும் என்றோம். ருசி இல்லைன்னு நினைக்கிறோம், அதுக்கு தக்கவாறு முதல்ல சமையல் ருசி இல்லைன்னா சமையலை பண்றோம். ஒரு தோசையை சீராக சமைக்க வேண்டும் என்று உணர்றோம். அந்த தோசையில் ஒரு பக்கம் அடி சுட்டு விட்டால் என்ன செய்யுது, அதுக்கு தகுந்த எந்த பக்கத்தில் நெருப்பு அணி மாதிரி தணிக்கணும். ஆக சட்டின் சூடை தணித்து மறுபடியும் மாவு ஊற்ற நினைச்சது ருசியாக வருது, சீராக வருது, சட்டியில் ஒட்டுறது. இதே மாதிரிதான் நமக்குள் இப்போது வரும் பலவிதமான எண்ணங்கள் இருந்த பின் அகண்ட அண்டத்தின் உணர்வு உங்களுக்குள் பதிவானாலும் சில நேரங்கள் சந்தர்ப்பத்தில் சாமி சொன்ன உணர்வு நேரம் உங்களுக்குள் பதிவு. இந்த பதிவின் தன்மை கொண்டு நீங்க எண்ணி எடுக்க முடியும். ஆக பலவிதமான உணர்வு நம் ஆன்மாவில் சேர்க்கப்படும் போது இந்த உணர்வு கலந்த பின் இந்த உடலின் ஈர்ப்பு அதிகமான பின் பிற மண்டலங்கள் வருவதை இதை தடுக்கும். தடுத்தாலும் எப்படியும் பெற வேண்டும் என்ற உள் உணர்வை செலுத்தி அது பெற வேண்டும் என்ற இயக்கத்தில் இருந்தால் நிச்சயம் பெற முடியும். ஏனென்றால் குருநாதர் எனக்கு பதிவு செய்த நெறிப்படி உங்களுக்கு பதிவு செய்து நீங்கள் இதை சீக்கிரம் இது உணர்வின் தன்மை வளர்த்து கொண்டால் அந்த உண்மையின் இயக்கம் அகண்ட அண்டம் எப்படி ஆனதோ, அதிலே சூரிய குடும்பம் பிரபஞ்சம் எப்படி உருவானதோ, இதே போல பல சூரிய குடும்பங்கள் உருவானதோ, இதே போல உங்களுக்குள் அந்த உணர்வின் அறிவாக நீங்கள் தெளிவாக இது உதவும். அதனால நாம இன்னொரு வேணும் சொன்ன உணர்வு அந்த இயற்கை நிலைகளை குருநாதர் எனக்கு காண்பித்த முறை வழிப்படி உங்களுக்குள் செய்கின்றேன். இதை நீங்க இப்போது நாம தியானிப்போம்.